ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் பெருந்தலைவருக்கு மலாய் நாடு செல்லும் மாபெரும் வாய்ப்பு வந்தது. அந்த நாளில் மலாய் பிரிட்டிஷ் ஆதிக்க நாடாக இருந்தது. எனவே மலாய் நாட்டின் கமிஷனராக இருந்தவர் இங்கிலாந்தை சார்ந்த ஜெனரல் டெம்ப்ளர் ஆவார். தலைவர் காமராஜர் அவர்கள் மலாய் செல்வதற்கான ஏற்பாடுகளை கவனித்தது திரு வெங்கடராஜலு நாயுடு ஆவார். அவர்தான் நமது தலைவர் எப்படியாவது ஜெனரல் டெம்ப்ளருடன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று விரும்பினார். டெம்ப்ளர் எப்பொழுதுமே ஆடம்பரத்தை பெரிதும் விரும்புபவர். தனக்கு இணையானவர்களை மட்டும் சந்திக்க விரும்புபவர். இங்கு இணையானவர் என்பது ஆடை அலங்காரத்தில் மட்டும்தான். இதை உணர்ந்த வெங்கடராஜுலு நாயுடு அவர்கள் காமராஜர் அவர்களுக்கு மலாயிலிருந்து ஒரு கடிதம் எழுதினார். கடிதத்தின் கருத்து இதுதான்: ஜெனரல் டெம்ப்ளர் கண்டிப்பானவர், ஆடைப்பாதி அலங்காரம் மீதி என்னும் குணம் உடையவர். எனவே தாங்கள் அவரை சந்திக்க வேண்டி இருப்பதால் தயவு செய்து ஒரு கோட் தைத்து கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்வதாக எழுதியிருந்தார். வெங்கடல ராஜுலுக்கு பயம். தலைவர் வந்ததும் ஜெனரல் டெம்ப்ளரை சந்திக்க செல்ல வேண்டும், காமராஜர் தனது வழக்கப்படி கைத்தறி ஆடைகளோடு வந்துவிடக் கூடாது என்று மனம் வருந்தினார். டெம்ப்ளர் சாதாரண உடைகளை உடுத்தி இருப்பவர்களை மிக சாதாரணமாகவே மதித்து வெளியில் அனுப்பிவிடுவார். எனவே வெங்கடராஜுலு நாயுடு மனம் வருந்தியதில் உண்மை இருக்கிறது. காமராஜர் வரும் விமானத்தை எதிர்பார்த்து கோலாலம்பூர் குதூகலித்தது. இந்திய தலைமகனை காண எங்கெங்கு பார்த்தாலும் தலைகள். வெங்கடராஜுலு சந்தேகப்பட்டது போலவே நடந்துவிட்டது. விமானத்தை விட்டு காமராஜர் எப்போது போலவே வேட்டி சட்டையுடன் வெளிவந்ததைக் கண்டு கண் கலங்கினார் அமைப்பாளர். எப்போதும் போல் சாதாரணமாக கதிர் வேட்டி சட்டை துண்டுடன் தலைவர் தன் தாயகத்து உடையை சுமந்து போய் உள்ளதை காட்டிக் கொண்டிருந்தார். அழைத்த வெங்கடராஜுலு அகம் நொந்தார். இனி தலைவர் பாடு கமிஷனர் பாடு என்று நினைத்தவாறு தலைவரை கமிஷனரிடம் அழைத்து போனார். எப்படியோ தலைவரை எதிர்பார்த்த ஜெனரல் எளிமையாக பார்த்ததும் அசந்து போனார். காமராஜரை வெறுக்கவில்லை, மாறாக தலைவரிடம் தனியே இருந்து பல மணி நேரம் பேசினார் ஜெனரல் டெம்ப்ளர் அவர்கள். பேசி முடித்து தலைவரை வழி அனுப்ப வந்தவர்களிடம் ஜெனரல் அவர்கள் காமராஜர் அவர்களின் ஏழ்மை மிகவும் பிடித்து போனது என்று கூறி ஏழ்மையை சிகரத்தில் ஏற்றினார்.